ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை பயிற்சி 4.2 பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளை மூணாவது நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? பின்வரும் படங்களுக்கு சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை மற்றும் சுழல் சமச்சீர் வரிசை ஆகியவற்றை காண்க. 5 படம் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு வந்து சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை எழுதுனா சுழல் சமச்சீர் வரிசை எவ்வளோ வரும்னு நம்ம எழுதணும். அவ பாருங்கள், சமச்சீர் கோடுனா சமச்சீர் கோடு பாருங்கள், இந்த மாதிரி பிரிச்சிங்கன்னா கரெக்டாக வராது. ஏன்னா இந்த சைடு இந்த மாதிரி இருக்குன்னா இந்த சைடும் இதுலேருந்து இருந்திருக்கணும். இல்லைன்னா இப்படி பிரிச்சிங்கன்னா இது இங்கே இருக்கிறதுனா இதுவும் இந்த இடத்துல இருந்திருக்கணும். அப்போ தான் சமச்சீர் கோடு வந்திருக்கும். அப்போ இது சமச்சீர் கோடு, இதுக்கு வராது, இது 0. சுழல் சமச்சீர் வரிசை பார்த்திங்கன்னா இது வந்து இந்த மாதிரி ஒன்று வரும். அதே நீங்கள் மாற்றி எழுதுனீங்கன்னா கூட அதே மாதிரி தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இது 2 வரும். அப்போது இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். நீங்கள் படம் வரைஞ்சி ஆன்சர் எழுதுங்க, நான் ஆன்சர் மட்டும் எழுதுகிறேன். புரிஞ்சுதுங்களா? அப்போது ஃபஸ்ட்டுக்கு சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை, இதில் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 0. அதே சுழல் சமச்சீர் தன்மை பார்த்திங்கன்னா சுழல் சமச்சீர் வரிசை பார்த்திங்கன்னா 2. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். இது பாருங்கள், இது இரு சம பக்க முக்கோணம். இது ரெண்டு பக்கம் சமமாக இருக்குது, இது ஒன்று வேறு இருக்குது. அப்போ இதுக்கு சமச்சீர் கோடு பார்த்திங்கன்னா 1 வரும். இங்கே நடுவில் மட்டும் கட் ஆகும். அப்போது இந்த மாதிரி படம் நீங்கள் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இது ஆன்சர் எழுதுங்க. சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை இதில் பார்த்தீங்கன்னா 1 தானே வருது. அதே சுழல் சமச்சீர் தன்மைனா சுழல் சமச்சீர் வரிசை. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா சுழல் சமச்சீர் வரிசை வராது. இது மாற்றி நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா இது வந்து இந்த சைடு வந்துடும், இது மாறிடும். இது அதனால இது வராது. இதுக்கு சுழல் சமச்சீர் வரிசை பார்த்தீங்கன்னா 0 வரும். அடுத்தது மூணாவது கொஷினுக்கு பார்க்கலாம். மூணாவது கொஷினுக்கு ஃபஸ்ட்டு சமச்சீர் வரிசை பார்த்தீங்கன்னா இது சென்டரில் ஒன்று கட் ஆகும். அதுக்கப்புறம் 2 4 5 இருக்குதுங்களா? 5னா இதுதான் சென்டர், மூணாவது தான் சென்டர். இதில் சென்டரில் கட் ஆகும்.
புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு 2 வரும். அப்போது சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை 2. இது சுழல் சமச்சீர் தன்மை கூட 2 தான் வரும். ஏன்னா இது வந்து இந்த மாதிரி ஒன்று திருப்பி போடலாம், மறுபடியும் இந்த சைட்லேருந்து திருப்பி போட்டிங்கன்னா கூட அதே தான் வரும். அதனால சுழல் சமச்சீர் தன்மை கூட 2 வரும். அப்போது சுழல் சமச்சீர் வரிசை பார்த்திங்கன்னா 2. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பார்க்கலாம். இது பாருங்கள், நாலாவது கொஷின் சுழல் சமச்சீர் வரிசை பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று சென்டரில் ஒன்று கட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா சதுர வடிவத்தில் இருக்குது, 2 சதுரம் இருக்குது இதில், புரிஞ்சுதுங்களா? அப்போது இங்கே ஒன்று கட் ஆகுமா, அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒன்று கட் ஆகும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் ஒன்று கட் ஆகும், அதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒன்று கட் ஆகும், அதுக்கப்புறம் இந்த சென்டரில் ஒன்று கட் ஆகும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் கட் ஆகும், இந்த சென்டரில், அதுக்கப்புறம் இந்த சென்டரில். புரிஞ்சுதுங்களா? அப்போ எவ்வளோ வருது? இது 1, இது 2, இது 3, இது 4, இது 5, இது 6. இங்கே பாருங்கள், இது ஒரு சென்டர், அதுக்கப்புறம் இது ஒரு சென்டர், இது ஒரு சென்டர், அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், இது ஒரு சென்டர், அதுக்கப்புறம் இந்த ஒரு சென்டர், இங்கே ஒரு சென்டர், அதுக்கப்புறம் இது ஒரு சென்டர். இதில் பார்த்தீங்கன்னா 8 சென்டர் வரும் மொத்தமாக. இது 3, இது 4, இது 5, இது 6, இது 7, இது 8. அப்போது இது சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 8. அதே சதுரம் வந்து 2 சதுரம் இருக்கிறதுனால இதுக்கு கூட அப்போது 2 சதுரம்னா 8 பக்கங்கள் வரும். அப்போ சமச்சீர் வரிசை கூட 8 வரும். அப்போ இதுக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 8. அப்போது சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 8. அதே சுழல் சமச்சீர் வரிசை பார்த்திங்கன்னா 8. அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷினுக்கு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா எப்படி பிரிக்கலான்னா ஒன்றே ஒன்று தான் வரும், இந்த சென்டரில் கட் ஆகும். சமச்சீர் கோடு வந்து இந்த சென்டரில் கட் ஆகும். அப்போ இந்த சைடும் இந்த சைடும் சமமாக இருக்கும். அப்போது இதுக்கு சமச்சீர் கோடு பார்த்திங்கன்னா 1. அதே சுழல் சமச்சீர் வரிசை பார்த்திங்கன்னா வராது, ஏன்னா மாறிடும். அது நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா. அப்போது சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை 1. அதுக்கப்புறம் சுழல் சமச்சீர் வரிசை பார்த்திங்கன்னா 0. இதுக்கு வராது. இந்த ரெண்டு ரெண்டு ஆன்சரும் பார்த்திங்கன்னா இந்த படம் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இது எழுதுங்க, இந்த படம் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இது எழுதுங்க. புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி தான் எழுதணும். அவ்வளோ தான் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? 101 என்ற 3 இலக்க எண் சுழல் மற்றும் எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை பெற்றிருக்கிறது. அவ்வாறு சுழல் மற்றும் எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை இரண்டும் பெற்ற 3 இலக்க எண்களுக்கு மேலும் 5 எழுத்துக்களை தருகன்னு சொல்லியிருக்கிறாங்க. 5 எழுத்துக்கள் நம்ம எடுத்துக்காட்டாக எழுதணும். எதுக்கு எதுக்கு சுழல் மற்றும் எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை எதுக்கு ரெண்டுமே பெற்றிருக்கோம் நம்ம எழுதலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 0, 1, 8 ஆகிய எண்கள் சுழல் மற்றும் எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை இரண்டும் பெற்ற எண்கள். இது வச்சு இப்போ நம்ம 5 எடுத்துக்காட்டு நம்பர்ஸ் எழுதணும். அப்போ பாருங்கள், 5 என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் சுழல் மற்றும் எதிரொலிப்பு சமச்சீர் தன்மை இரண்டும் பெற்ற மூன்றிலக்க எண்கள் பார்த்திங்கன்னா 181, 111, 808, 818, 888 ஆகும். 5 எடுத்துக்காட்டு தானே கேட்டிருந்தாங்க, அதனால 5 நம்பர் நம்ம எழுதியிருக்கோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் நாலாவதுக்கு ஆன்சர்.